75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 18ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் 2ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்திராட நட்சத்திரத்துல காலை 10:06 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் திருவோண நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சதுர்தசி திதி, அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 1:30 முதல் 2 மணி வரை. மிருகஷீரிடம்ங்கிற நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் காலை 10:06 வரைக்கும். அதற்கப்புறமேல் திருவாதிர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாவிஷ்ணு. இன்று திருவோண விரதம். மகாவிஷ்ணுனுடைய சகஸ்ர நாமம் இன்னைக்கு காதுகளால் கேட்கிறதும், மகாவிஷ்ணுவினுடைய படம் போன்ல டிபியா பார்க்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். மேலும் 4000 திவ்ய பிரபந்தத்துல வரக்கூடிய பாடல்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோல் மணிவண்ணா அப்படிங்கிற பாடல்களை காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைத்தால் இந்த சந்திராசிரமத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். இப்படி சந்திரன் உத்திராடம் திருவோணம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கிறேன். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம். முதல் மரியாதை காதலுக்கு மரியாதை, மாமனுக்கு மரியாதை. அது படம் இன்னும் வரல, இல்லை வரும் கொஞ்ச நாள் கழிச்சு. அப்போ எப்படி மரியாதை கௌரவம், என்ன பார்த்து யாரை பார்த்து என் மரியாதை என்ன ஆகுறது, என் கௌரவம் என்ன ஆகுறது, இந்த கௌரவம் கௌரவங்கிறீங்களே அது என்னன்னே அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். கிலோ கால் கிலோ மரியாதை எவ்வளவு, 1 கிலோ மரியாதை எவ்வளவு அப்படின்னு இந்த மதிப்பு மரியாதையை பத்தின சர்ச்சைகள், மாமன் மைத்துனன்ட்ட இருக்கிற ஒரு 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 மதிப்பு மரியாதை, பங்காளிகளுக்குள்ள இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதையை பத்தி பேச வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன் படபடப்புடன் கூடிய நாளாகத்தான் இருக்கும். Back to back appointments, meeting, conferences, leave நாள் தான், ரெஸ்ட்டு தான். ஆனால் பாருங்க, நான் தான் காலையில சீக்கிரம் எந்திரிக்கணுமா, நானே தான் போய் பேப்பர் எடுத்துட்டு வரணுமா, நானே தான் போய் பால் வாங்கிட்டு வரணுமா, நானே தான் இந்த தெருமுக்கு இருக்க கடைக்கு போய் வாங்கிட்டு இந்த கூட்ட நெரிசல்ல நிற்கிறது, நமக்கு இந்த கூட்டத்துல நிக்கிறதுனாலே அலர்ஜி தான். ஆஹா ஒத்து ஒத்து இதெல்லாம் ஆகாது அப்படின்னு, வேலைக்கு ஆகாது அப்படின்னு இந்த கூட்டத்தை ஸ்கிப் பண்ற மாதிரி பைபாஸ் கியூ ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னு பைபாஸ் கியூவை தேடி போக வேண்டிய தருணம். அப்போ பைபாஸ்ல ரைடு, பைபாஸ்ல சுத்தி வர வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ரிஷபராசினியர்களுக்காக இருக்கும். உங்க வண்டிக்கு மட்டும் வாய் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உக்காந்து அழுவுன்னா பாத்துக்கோங்க. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரை சார் தலை வலிக்குது அப்படின்னு பல்ல கடிக்கிறது. குழந்தைகள்கிட்ட மிகுந்த கண்டிப்புங்கிறது இருக்கும். சின்ன குழந்தைகள் கொஞ்சம் விட்டு பிடிங்க, எப்ப பார்த்தாலும் நம்மள மாதிரி தான் நம்ம குழந்தை படிக்கும், நம்மள மாதிரி தான் நம்ம குழந்தை இருக்கும், கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்க்கலாம். இந்த இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்குமா அப்படிங்கிற கேள்வி நிறைய இருக்கும். பிள்ளைகள் இடத்துல கொஞ்சம் கோபதாபங்கள், கண்டிப்புடன் கூடிய ஆலோசனைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். ஆனா டென்ஷன் படபடப்புக்கெல்லாம் பஞ்சம் இருக்காது, குறையவே குறையாது. சார் பாருங்க, இந்த வர்றேன்னாங்க வரல, இந்த தர்றேன்னாங்க தரல, இந்த போறேன்னாங்க போகல அப்படின்னு இவங்களோட புத்திசாலித்தனத்தெல்லாம் நம்ம எடை போடவே முடியல சார், ரொம்ப சிரமமா இருக்குன்னு. இந்த கையை தூக்குனா இந்த இடம் வலிக்குது, இந்த வாயு பிடிப்பு, இந்த மூச்சு குத்தல், இது போன்ற விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அதாவது சந்திரனுக்கே இதெல்லாம் குத்துது, அப்புறம் உங்களை குத்தணும், குடையணும், கிண்டணும், கிளறணும். சார் என் வாயை கிளறாங்க sir, don't pluck words from my mouth அப்படின்னு இந்த எஸ்ஸை விட்டுறாதீங்க மிதுனராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்த ககக போ, என்னது கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, போப்பா லீவா இருந்தாலும் கடமை இருக்குது எழுந்தறி அப்படின்னு நாங்க எங்க வேலையை நாங்க செஞ்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு, டியூட்டி டிக்னிட்டி சின்சியாரிட்டி அப்படின்னு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அப்படின்னு போக வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். வேலைன்னு வந்துட்டா நான் வெள்ளைக்காரன், இந்த வேலையை முடிக்காம விடமாட்டேன் அப்படின்னு முடிச்சே தீருவேன். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்தா அது ஆமா ஆமா ஆமா, நீங்க வரீங்களா வாங்க, நீங்க இருக்கீங்களா இருங்க, நீங்க தொடுறீங்களா தொடுங்க, நீங்க இது பண்றீங்களா பண்ணுங்க அப்படின்னு இந்த கொஞ்சோண்டு பூ, ஒரு டம்ளர் காஃபி நல்ல சூடா சூப்பரா. இல்லை நான் கேட்கல, நான் கேட்குறேன் நீங்க நினைச்சுக்காதீங்க நேயர்களே, நீங்க கேட்பீங்கிறது தான் அப்படி சொல்றேன். கடகராசி நேயர்களே காப்பி கேட்பீங்க அப்படின்னா பாருங்க. அப்ப ஒரு முழம் பூ, ஒரு காஃபி கணவன் மனைவி இடையே எவ்வளவு ஒரு அந்யூன்யமான தருணங்களை கொடுத்துரும். விட்டு கொடுத்து போறதும், அனுசரித்து பேசுவதும், நல்ல காரியங்கள் செய்வதும், உதவிக்கரங்கள் நீட்டுவதும், இதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். இன்னைக்கு எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். துணிஞ்சு நின்று எடுங்க. அதுக்காக தானே இந்த நிகழ்ச்சியை நம்ம பார்க்குறோம். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஒரு பக்கம் தலை லேசா வலிக்கும். ஆமா சார், ஆமா சார், இந்த சாஞ்சா லேசா சுத்துது சார், அது என்ன காரணம் சார்? கண்ணு இருட்டிக்கிட்டு வருது, அதுக்கு என்ன மயக்கம் தாங்க, வேற ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இந்த சுகரு, ப்ரெஷரு, பிளட் ப்ரெஷரு இதெல்லாம் வேரியன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருந்துகிட்டே இருக்கும். லேசா ஆளை அசத்துது அப்படின்னு சொல்ல வேண்டியது சந்திரனையே அசத்துறாங்க. அப்ப எதிரினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க. யாருக்கிட்டையும் ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ், பேசி ஜெயிச்சிடலாமா? பேச பேச பதில் சொல்லியே தீருவேன். அதெல்லாம் வேண்டாம், பேசி யாருக்கிட்டையும் எதையும் நிரூபிக்க முடியாது, அமைதியாக இருப்போம், போற போக்குல போகட்டும், மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். செல்ஃப் மெடிக்கேஷன் கூடவே கூடாது. அலர்ஜி, தும்மல், இருமல், த்ரோட் இரிட்டேஷன், காது மூக்கு தொண்டை, இந்த என்ட்டு என்ட்டு இஎன்டி அப்படின்னு ரொம்ப ட்ரபிள் ஆகிற விஷயங்கள் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். மருந்து, மல்லிகை, மாத்திரை, இதுல பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கக்கூடும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் துரத்தி துரத்தி பிடிக்கணும். ஆமா சார், ஆமா சார், இங்க இல்லையா, சீக்கிரமா போனாதான் கிடைக்குமா, நான் காலையிலேயே போறேன் அப்படின்னு சீக்கிரமா சீக்கிரதி சீக்கிர அப்படின்னு சீக்கிரமா போக வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி அண்ணே ரிசர்வேஷன் எனக்கு தான் கொடுத்துட்டு போறேன் வரும்போது எல்லாம் அப்படின்னு இதை உங்களை நீங்கள் அடையாளம் பண்ணிக்கொள்ள வேண்டிய தருணங்கள். இன்னாராம் இன்னாரோட ஏரியா, உங்களை பத்தி ஒரு 4 வார்த்தை புகழ்ந்து சொல்லும் போதே நான் சந்தோஷம் இருக்குது இல்லை. ஆனா பாருங்களேன், நம்மளையே எல்லா வேலையும் செய்ய விடுறப்பதான் என்ன எப்ப பார்த்தாலும் எங்களையே குறை பேசிட்டு இருக்கிறீங்க, எங்களை கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கங்க அப்படின்னு இந்த டேக் கேர் அப்படிங்கிற வார்த்தை கன்னிராசி நேயர்களுக்காக நிச்சயம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். தெய்வ வழிபாடு, பிரார்த்தனைகள், மந்திரங்கள், அதே மாதிரி சொப்பனங்கள், சகுன சாஸ்திரங்கள். ஆமா சார், ஆமா சார், இன்னைக்கு ஒரு கிளி ஜோசியரை பார்த்தேன், கிளியை தூக்கிட்டு போனாரு, இந்த குச்சி வச்சுட்டு கைரேகை சொல்றாங்க, காலையிலே கனவு வந்துருச்சு சார், இந்த மாதிரி கனவு. சொப்பன சாஸ்திரம் அப்பேற்பட்டது, அதை உணர்ந்து கொள்வதற்கான சார் நீ வீடியோ பார்க்கும்போது பள்ளியே அடிச்சிருச்சு சார், பள்ளியே கத்திருச்சு சார், சகுனம் கிடைச்சிருச்சு, அடடடா போன் பெல்லு எப்படி அடிச்சிருச்சு பாருங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தமிழ். பால் என்ன கண்ணாடி நெருப்பு செதறிச்சுன்னா தெய்வத்தினுடைய கோபம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம். அதே மாதிரி இந்த நடப்பு தூரம் தான், இந்த இங்கனை தான், இந்த கிட்டத்துல தான், இதுக்கா கார் எடுத்துட்டு போறது, இதுக்கா நான் குறுக்க சந்துல நடந்து போயிட்டு வந்துடுறேன், இந்த குறுக்கு சந்து, முட்டு சந்து, லால் சந்து, இதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆமா சார், ஆமா சார், நீங்க வெறும் சந்தா இல்ல முட்டு சந்தா லால் சந்தா, அதை நீங்களே பாத்துக்கங்க. இந்த சந்துக்குள்ளதான், இந்த பொந்துக்குள்ளதான், இந்த இந்துக்குள்ளதான், இந்த இடுக்குக்குள்ளதான் அப்படின்னு. அப்புறம் இந்த அடையாள அட்டைகள், அரசு ஆவணங்கள், குறிப்புகள், ஜெராக்ஸ், ரசீது, அதை தேடணும் தேடணும் சார், எங்க இருக்கு எங்க இருக்கு அப்படின்னு தேட வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். சோம்பேறித்தனத்தை முறிச்சு எந்திரிங்க. அதே மாதிரி கடமை இருக்குது, வேலை இருக்குது, இந்த வயிறு வாவான்னு சொல்லும், பசி அப்படிங்கிறது இருக்கும், உணவுங்கிறது ரொம்ப பெரிய கேள்விக்குறியா இருக்கும். காலதாமதமான உணவு, காலதாமதமா உணவிற்கான தருணங்கள். இந்த டீ காஃபிலேயே ரொம்ப நாளைக்கு ஓட்ட முடியாது, பித்தம் ஜாஸ்தி வந்துடும். எலுமிச்சம்பழ சாறுலேயே ரொம்ப ஓட்ட முடியாது, அது வந்து ஒரு அசிடிட்டி தான். இது மாதிரி ஒரு ஃபுட்டையே சார்ந்து இருக்காம கொஞ்சம் விதவிதமா ரகரகமா எந்தெந்த நேரத்துக்கு எப்படி சாப்பிடணும் அப்படின்னு ஒரு கேப் விட்டா ஒரு டிஃபன், அப்புறம் சாதம் கொஞ்சமா, அப்புறம் எல்லாம் கலந்து கிரீன் ஃபுட்டோட சாப்பிட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கெல்லாம் இருக்கணும். இந்த ஹெல்த் கான்சியஸ் மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய தருணம், அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய நாளாக விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் செய்யறது தான் சொல்லுவேன், சொல்றது தான் செய்வேன். ஆமா சார், ஆமா சார், அதான் நீ வாக்கை காப்பாத்திடுவீங்க. தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்கு, அருள்வாக்கு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். உடுக்கடிச்சு சொல்ற வாக்கு கூட இருக்குன்னா பாத்துங்களேன். அப்போ அக்கம் பக்கத்தினரிடையே நல்ல நட்பு, சுமூகமான தருணங்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன். சந்திரன் உங்க ராசிக்கு கிட்டத்திலேயே சஞ்சாரம் செய்யும் பொழுது அத்தனை சந்தோஷமும் சுகமும் லயமும் கிடைக்கும். எதிர்பார்க்காத பணவரவு, எதிர்பார்க்காத பொருளாதார ஆதாயங்கள், ஸ்டேட்டஸ் உயர்வதற்கான தருணங்கள். உங்களுடைய பிம்பம் சந்திர பிம்பத்தை போல அழகானதாக இருக்கும், அழகான ஒரு நாளாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்ப அழகுன்னா என்ன? மலர்கள், பழங்கள், காய்கறிகள், கனி வகைகள் கொட்டி கிடக்கும். ஆஹா, இது அந்த ஃப்ரெஷ்ஷாக பார்த்தாலே ஒரு அழுத்த அழுத்தலாமாங்கிற நிலை மனசுல நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். என்னன்னா அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜை டெலீட் பண்றதுக்கு கூட தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு மனசு வராது. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த போகும் இடம் வெகு தூரம் இல்லை நீ வாராய் அப்படின்னு கூட்டிகிட்டே போவாங்க. ஏங்க இங்கதான் நீங்க பார்த்தா போயிட்டே இருக்குது, சந்தா திரும்பணுமா, ஐயோ இங்கிட்டு திரும்பணுமா, இப்படியும் நேரா போகணுமா, இந்த அப்படியும் போகணுமா அப்படின்னு, இப்படியா அப்படியா அப்படின்னு போய்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் தூர தூரமா இருந்துகிட்டே தான் இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், இயல், இசை, நாடகம், கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு கலைத்துறை சார்ந்த மகிழ்ச்சியான செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து காணப்படும். யூடியூபர்ஸ், வீடியோ கேமிங், அது மாதிரி சோசியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கெல்லாம், கமிஷன் துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு சுபத்துவமான செய்தியை சந்திரன் கொடுத்துடுவார் அப்படின்னு. அப்போ சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து, எப்பவும் கூட்டமா இருக்கிற இடம்லாம் பாருங்க, இன்னைக்கு கொஞ்சம் காத்து வாங்க, கொஞ்சம் விஐபி என்ட்ரி அடிச்சுட்டு வருவீங்கன்னா பாத்துங்க. விஐபினா வேலை இல்லாத பட்டதாரி இல்லைங்க, வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன், அந்த மாதிரி நீங்க என்ட்ரி கொடுப்பீங்க அப்படின்னா ஒரு செலிபிரிட்டியினுடைய ஒரு லைஃப் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், புகழாரங்கள், அவங்களோட சமமா நீங்க நடந்து கொள்ள வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்காக இருக்கும். கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவை எல்லா இடத்துலையும் காட்டுங்க. இன்னைக்கு அதற்கான ஆதரவுங்கிறது பெரிய அளவுக்கு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை வந்து குறுக்கு வழிகள் வேண்டாம். ஆமா சார், ஆமா sir, no short cuts, no cross cuts. பாருங்க, லேட்டாக தான் தூங்கி எழுந்திரிச்சேன், அதுக்கு இந்த திட்டு திட்டுறாங்களாம். திடீர் திடீர்னு உருளு தான், திடீர் திடீர்னு ஒரே உடை தான், இந்த பாத்திரம்லாம் உருளு தான், பேப்பர்லாம் பறக்குதான், சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. இந்த சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க, நான் சொன்னா கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. அதே மாதிரி தான் நீங்க சொன்னாலும் அடுத்தவங்க கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கும். சொல்லி கேட்டுட்டா கௌரவம் குறைஞ்சிருங்கிற எண்ணம் தான், வேற ஒண்ணும் கிடையாது. அதே மாதிரி ஞாபகம் மறதி, ஆமா சார், ஆமா சார், இந்த இது எங்க வச்சேன்னு தெரியல, அதை எங்க வச்சேன்னு தெரியல, நேற்று ராத்திரி வந்து இங்கதான் வச்சேன், சட்டையில காணோம், இதை எடுத்து காணோம், இதை எங்க போட்டாங்கன்னு தெரியல, என்ன பண்ணாங்கன்னு தெரியல, யார் எடுத்தாங்க அப்படின்னு இந்த சிபிசிஐடி ரிசர்ச் எல்லாம் பண்ண வேண்டிய தருணங்கள், ஆராய்ச்சி ஆராய்ச்சி, என்கொயரி என்கொயரி, டீட்டெயில் டீட்டெயில் அப்படின்லாம், இது எங்க, அது எங்க, அது எங்க போச்சு, இது எங்க போச்சு அப்படின்னு இன்வெஸ்டிகேஷன் பண்ண வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்க மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, தூக்கமின்மை பெரிய ப்ராப்ளமா இருக்கும். தூங்கணுமோ பார்த்தா அப்பதான் ரிட்டர்னு ஃபோன் அடிக்கும், யாராவது வந்து காலிங் பில் அடிப்பாங்க. சார் நீங்க அப்ப மத்தியான தூக்கத்துல கல்லா, ரெஸ்ட்ல கல்லா? ஆமா ஆமா ஆமா, பேசித்தான் ஆகணும்.
பஞ்சாயத்தை முடிச்சுதான் ஆகணும். பஞ்சாயத்து தலைவர் தான் அணுங்கோ, நீங்க திமிங்கலம் தான் அணுங்கோ, ஆனா பஞ்சாயத்து உங்களுக்கு ஃபேவரா தான் போகும். மீனராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. அப்போ பஞ்சாயத்துனா பேசணும், காது மூக்கு தொண்டை சம்மந்தப்பட்ட தொந்தரவு ரொம்ப ட்ரை ஆகிடும். கொஞ்சம் ஹாட் வாட்டர் பக்கத்துல வச்சுக்கோங்க, முடிஞ்சா தேன் கலந்து கூட பக்கத்துல வச்சுக்கோங்க, எலுமிச்சம்பழம் புழிஞ்சு கூட பக்கத்துல வச்சுக்கோங்க, பெரிய அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அப்போ பேசியே பல காரியத்தை நகர்த்தி சாமர்த்தியமா புத்திசாலித்தனமா ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறத பயன்படுத்த வேண்டிய தருணங்கள். சுற்றம் வட்டம் நட்பு எல்லாமே பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய நிலை மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நல்ல அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.